மதுரை மாவட்டத்தில் உள்ள கப்பலூர் சுங்கஞ்சாவடி முற்றுகை தொடர்பாக அதிமுக முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar மீது தற்போது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி அதிமுகவினர் மத்தியில் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. மதுரை திருமங்கலம் அருகே கப்பலூர் சுங்கஞ்சாவடி முற்றுகை தொடர்பாக முன்னாள் அமைச்சர், நாம் தமிழர் கட்சியினர் உள்ளிட்ட 244 பேர் மீது தற்போது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கப்பலூர் சுங்கஞ்சாவடியை முற்றுகையிட்டதாக அதிமுக முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar உள்ளிட்ட 400க்கும் மேற்பட்டோர் நேற்று போலீசாரால் கைது செய்யப்பட்டார்கள். நிலையில் அனுமதியின்றி கூடியது உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar உள்ளிட்ட 246 பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளார்கள். மேலும் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்ட நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள், வணிக சங்க நிர்வாகிகள், போராட்ட குழுவினர் என மொத்தமாக 244 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.